Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து கோலங்கள் மட்டுமில்லாமல் மலரும் நினைவுகள் பற்றியும் பார்த்துட்ருக்கோம். அந்த மலரும் நினைவுகளில் சின்ன வயசில் நான் படித்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதையை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துகிட்ருக்கிறேன். இன்றைக்கி நான்காவது நாள் தொடர்ச்சியை நம்ம வேதாளம் கதையை பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கதை புரியும். அப்படி இல்லாட்டி நீங்கள் முன்னாடி போய் பார்த்துக்கங்க. இப்போ வந்து விக்ரமாதித்தன் வந்து வேதாளத்தை சுமந்துக்கிட்டு காளி கோவிலுக்கு வர்றான். அப்போ வேதாளம் வந்து ஒரு கண்டிஷன் போடுது. என்னென்னா, நான் வந்து நீ என்னை காளி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிற வழி வரைக்கும் நீ எதுவுமே என் கூட பேசக்கூடாது. ஆனால் நான் ஒரு கதை சொல்லுவேன். கதை சொல்லி முடித்தோடனே ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு உனக்கு பதில் தெரிஞ்சும் நீ சொல்லாமல் இருந்தீன்னா உன் தலை சுக்கு நூறாக வெடிச்சிரும். சரியா? நீ இடையில பேசிட்டீன்னா நான் வந்து திரும்பவும் முருங்கை மரத்துலேயே போய் ஏறிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு ஓகேன்னு சொல்லி விக்ரமாதித்தனும் க கதையை கேட்குறதுக்கு ரெடி ஆகிட்டான். ஆனால் தோளில் வந்து விக்க வேதாளத்தை சுமந்துக்கிட்டே கதை கேட்குறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கிறான். அப்போ வந்து வேதாளம் கதை சொல்லுது. அதான் நேற்று பார்த்தோம் இல்லையா, அந்த மலைவாழ் மக்கள் வந்து அதில் உள்ள இளைஞர்கள் இளைஞிகள்லாம் பொழுதுபோக்குக்காக ஏரிக்கரையில் போய் பொழுதுபோக்கிட்டு இருந்தாங்க. நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நல்லா உட்காந்து அந்த இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கும்போது ஏரிக்கரையில் வந்து ஏரியில் உள்ள மீன்களெல்லாம் நல்லா துள்ளி குதித்து அதுங்களும் விளையாடிட்டு இருந்தது. தண்ணியிலேருந்து மேலே எழும்பி திரும்ப தண்ணிக்குள்ளேயே குதித்து குதித்து மீன்களும் விளையாடிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த உடனே ஒரு பையன் சொன்னான், ஒரு இளைஞன் சொன்னான், இந்த மேலே எழும்பி வர்ற மீன் இருக்கு இல்லையா, எழும்பிட்டு கீழே வந்து தண்ணியில் குதிக்கலையா, இப்போ தண்ணியிலேருந்து மேலே வரும்போது அந்த மீனை யாராச்சும் அம்பு எய்து கொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு வந்து இன்னொரு இளைஞன் சொன்னால், முடியாது, அந்த மீன் வந்து தண்ணியிலேருந்து ஒரு செகண்டு கூட மேலே எழும்பி அதுக்கும் கம்மியாக தான் மேலே வந்துட்டு பொத்துன்னு தண்ணியில் விழுந்துருது, அதனால அதை குறி பார்த்து அம்பு எய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்படி எல்லாரும் யாரால முடியுமா முடியாதான்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்திலேயே ரொம்பவும் அழகான ஒரு பொண்ணு நீலிமா. அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணை எல்லாருக்குமே பிடிக்கும். சொல்லுவாங்களே, நம் நம்மளை வந்து எத்தனை பேருக்கு பிடிக்குதுன்னு இல்லை, ஆனால் நமக்கு யாரை பிடிக்குதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி நீலிமாவுக்கு வந்து அந்த கூட்டத்தில் உள்ள பிரதாப்புங்கிற ஒரு இளைஞனை ரொம்ப பிடிக்கும். அதனால் அவள் போய் பிரதாப் கிட்ட, பிரதாப் நீ போய் இந்த வந்து மீனை வந்து மேலே தண்ணியிலேருந்து மேலே வருது இல்லையா, அந்த மீனை வந்து அம்பு எய்தி பிடிச்சிட்டின்னா நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீலிமா வந்து பிரதாப் கிட்ட சொல்கிறா. உடனே சந்தோஷத்தில் அவனும் என்ன பண்ணுறான்னா அம்பு எய்துறதுக்கு ரெடி ஆகிட்டான். அப்படி அம்பு எய்தும் போது அது வந்து கரெக்டாக மீன் மேலே குறி பார்த்து அடிக்கலை, குறி குறி தவறிடுச்சு. அப்போ வந்து அவன் தோற்று போயிட்டான். அதனால் பிரதாப்புக்கும் சப்புன்னு ஆயிடுச்சு, நீலிமாவுக்கும் ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் தூரத்தில் உட்காந்துருந்த இன்னொரு இளைஞன் வந்து வீரபாகு. இந்த கதையே வீரபாகுவோட கதை தான் இப்போ நம்ம பார்க்குறது. அந்த வீரபாகு வந்து டக்குன்னு அம்பு எய்து கரெக்டாக குறி பார்த்து அந்த மீனை கொன்னுட்டான். உடனே எல்லாருக்கும் ஷாக் ஆயிருச்சு. இப்போ வந்து எல்லாரும் அவனோட வீரபாகுவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவனை வந்து என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நீலிமாவை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி வீரபாகுகிட்ட சொல்லவும், வீரபாகு எந்திரிச்சு போயிட்டு நீலிமா கிட்ட, இப்போ நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ சொன்னபடி நான் மீனை வந்து கொன்னுட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே நீலிமா ஷாக்காகி, இல்லை இல்லை, நான் வந்து பிரதாப் கிட்ட தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நீ மீனை கொன்னினா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பிரதாப் கிட்ட தான் சொன்னேன், நான் உன்கிட்ட சொல்லலை. அது இல்லாமல் நான் இது ஒரு போட்டியாகவும் அறிவிக்கலை, நீ கொன்னிங்கிறதுக்காக வேண்டி நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறா. ஆனால் இவன் வந்து சவால் விடுறான், இல்லை நான் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லி வீரபாகு வந்து சவால் விட்டுறான். அப்புறம் அப்படியே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து வீரபாகுவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனை வந்து சூரேற்றி விட்றாங்க. அதாவது என்கரேஜ், நீ வந்து கண்டிப்பாக நீ அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி விட்றாங்க. இப்படி ஒரு வழியாக ஆர்ப்பாட்டம் சண்டை கிண்டையெல்லாம் வந்து எல்லாம் சமாதானமாகி கூட்டம் கலைஞ்சு போயாச்சுங்க. இதில் இந்த அந்த கூட்டத்தில் என்னென்னா, எதிரியாக இருந்தாலும் இன்றைக்கி சண்டை போட்டுக்கிட்டாலும் நாளைக்கு அவங்களுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிப்பாங்க. அப்படி ஒரு நாள் வீரபாகு வந்து இந்த பிரச்சனை இதோடய நின்றுச்சு, அப்படியே அமைதியாகவே போயிட்டுருக்கு. ஒரு நாள் வீரபாகு வந்து ம மலைவாழ் மக்கள் இல்லையா, மரத்தில் ஏறி தேன் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த தேன் குளவியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு அவனை. அதனால அவன் மயக்கமாகி கீழே விழுற ஸ்டேஜுக்கு வந்துட்டான். அப்படி கீழே விழும்போது எங்கேருந்தோ அந்த வழியாக வந்த பிரதாப் வந்து அவனை காப்பாற்றி அவனை வந்து தயார் பண்ணி அவனை தண்ணியெல்லாம் கொடுத்து சமாதானப்படுத்தி உட்கார வச்சுருந்தான். அப்படி உட்காந்துருக்கும் போது அப்போ வந்து சொல்கிறான் பிரதாப் வந்து வீரபாகு கிட்ட சொல்கிறான், நீ வந்து வீரப்பா வீரபாகு நீ வந்து நீலிமாவை உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் மனசுலையும் என்ன இருக்குது, அவளுக்கு உன்னை பிடிக்குதான்னு கேட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி பிரதாப் சொல்கிறான். இப்படி பிரதாப் சொல்லவும் உடனே வீரபாகு கோபம் வந்துடுது. அவளோட விருப்பத்தையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லவும் இவளுக்கு வீரபாகு கோபம் வந்து சட்டுன்னு கிளம்பி போயிடுறான். அப்புறம் அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதே மாதிரி எல்லா இளைஞர் இளைஞிகள்லாம் சேர்ந்து விறகெல்லாம் ஒடிச்சுக்கிட்டு வேட்டைக்கு போகிறாங்க. காட்டுக்கு போயிட்டு விறகெல்லாம் ஒடிச்சிட்டு அப்படியே அங்கே வேட்டையாடி அங்கே என்ன மிருகங்கள் கிடைக்குதோ அதை அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படி வருவாங்க. இது மாதிரி அங்கே போயிட்டு விறகெல்லாம் ஒடிச்சு வச்சுட்டு வேட்டையாடி சாப்பிட்டு எல்லாம் சமைச்சு ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத விதமாக, இது காடு இல்லையா, அங்கே புலி ஒன்று வந்துருச்சு. டக்குன்னு புலி பாய ஆரம்பிக்கும். எல்லோரும் அங்கனைக்கு அங்கனே இருந்த சின்ன சின்ன குன்று இருந்தது இல்லையா, சின்ன மலையாட்டம் இருக்கிறது தானே குன்றுன்னு சொல்லுவோம், அது மேலே ஏறிட்டாங்க. இவன் அவசர அவசரமாக ஓடும் போது இந்த நீலிமா என்ன பண்ணான்னா கால் தடுக்கி கீழே விழுந்துட்டா.
கீழே விழவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு வீரப்பாகு ஓடி போய் அவளை காப்பாற்றி இழுத்துட்டு போகும்போது புலி வந்து பாஞ்சிருச்சு. உடனே புலியை வந்து நல்லா கத்தியால் குத்திட்டான். அது அப்படியே சரிஞ்சு விழுந்துருச்சு. இருந்தாலும் இவளை கூட்டிகிட்டு ஓடும்போது திரும்பவும் புலி எந்திரிச்சிச்சு. எந்திரிக்கவும் இவ என்னாச்சுன்னா மேலே தாவிட போகுதுன்னு நினச்சிட்டு அந்த குன்றிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. யார்? நீலிமாவும் வீரப்பாவும் கீழே விழுந்துட்டாங்க. புலி அப்போவே அந்த இடத்துலையே விழுந்து இறந்துருச்சு. இப்போ நீலிமாவும் வீரபாகும் கீழே விழுந்து கீழே விழுந்தோன்னா அவளுக்கு நல்லா இடது கையில் பயங்கரமாக அடிபட்டு ரத்தம் கசிஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போது இதை வந்து இவன் பார்த்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து இலத்தழை கிடைக்குதான்னு பார்த்தான். நாளைக்கு பார்க்கலாம்.